ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிறிய சுழி அப்படிங்கிற டாப்பிக்கில் வினை சுருக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தா தை யும் ததையும். நெக்ஸ்ட் தாங்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி டேஷ் மாதிரி வரும்னு சொன்னேன் இல்லையா? நெக்ஸ்ட் பாருங்கள், ததாகும், தா கும். ஓகேங்களா? ததாகும், தா கா இம் தான் போடுவோம் ததாகும் அப்படிங்கும்போது. நெக்ஸ்ட்டு வதாகும் அப்படிங்கும்போது வா தா கும். நெக்ஸ்ட்டு லொலிய அப்படிங்கும்போது லா போட்டு யா. நெக்ஸ்ட்டு தாலொலிய அப்படிங்கும்போது தா போட்டு லா போட்டு யா வரும். நெக்ஸ்ட்டு மேலொலிய அப்படிங்கும்போது மா போட்டு யா வரும். அளவில் அப்படிங்கும்போது லா போட்டு இல். நெக்ஸ்ட்டு விட்டால் அப்படின்னா வா போட்டு டா போட்டு இல், விட்டால். நெக்ஸ்ட்டு விடில் அப்படிங்கும்போது வி போட்டு இல், இந்த டீ வராது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பயிற்சி 26 பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கோ டு கொடு, த தும் ததும் ததும். ஓகேங்களா? கொடு ததும். நெக்ஸ்ட்டு கோ டு கொடு, தா தை யும் கொடுத்ததையும், தா தை யும். கோ டு தா கும் கொடுத்ததாகும். கா லி ப தும் கழிப்பதும். கோ டு தும் கொடுத்தும். கோ டு தே இத்து போட்டு ஏ தே யும் கொடுத்தேயும். கே டோம், இங்கெல்லாம் வந்து கோ, இது வந்து கே, கேட்டோம். கே ட படியால், பா போட்டு யா இம் படியாலும், கேட்டபடியாலும். கே இட்க படு வதும், வா போட்டு இம் அதுக்குள்ளே சுழிச்சுடணும், கேட்கப்படுவதும். நெக்ஸ்ட்டு சொன்னோம், சோ சா போட்டு சோ இன்னோம்.
கே டா தை யும் கேட்டதையும். சோ இல் சொல் வதும் சொல்வதும். நெக்ஸ்ட்டு சோ இன் ந சொன்ன. இது வந்து இன்ன. ஓகேவா? சொன்ன படி யாலும். இது வந்து படியாலும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கேட்க படு வதாகும். இது வந்து இப்படி போட்டால் வதாகும்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு கேட்டா லோ ய கேட்டாலொழிய. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து கடைசியாக வரக்கூடிய வார்த்தைகள் பாருங்கள். ததும்னா எப்படி போட வேணும், ததையும்னா எப்படி, ததாகும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் தான் நம்ம ஸ்ட்ரோக் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அடித்தால் ஒழிய. ஆ டி தா லோ ய அடித்தால் ஒழிய. நெக்ஸ்ட்டு போ கா வி இட்டால் போகாவிட்டால். நெக்ஸ்ட்டு சோ இன்னோ மே ய சொன்னோ மெலிய. நெக்ஸ்ட்டு சொல் வதாகும் சொல்வதாகும். இது பாருங்க, சொன்னோ மெலிய. ஓகேவா? சொன்னோ மொழிய. அப்போது இங்கே இந்த வரும், ய வரும். நெக்ஸ்ட்டு போகா போகா விடில் விடில் போகா விடில். Thank you friends.